COVAI Thudiyalur அருகே உள்ள வடமதுரை அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள சுப்பிரமணியர் சன்னதியில் சூரபத்மனை முருகன் வதம் செய்து வெற்றி பெற்றதும் வள்ளி தெய்வானையை மணக்கும் திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முருக பெருமானில் அறுபடை வீடுகள் மற்றும் முருகன் ஆலயங்களில் சூரசம்ஹார விழாவை தொடர்ந்து வள்ளி தெய்வானை திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக COVAI Thudiyalur அருகே உள்ள வடமதுரை அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் உள்ள சுப்பிரமணியர் சன்னதியில் சூரசம்ஹாரம் செய்து சூரபத்மனை முருகன் வதம் செய்து வெற்றி பெற்றதும் வள்ளி தெய்வானையை மணக்கம் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வடமதுரை விருந்தீஸ்வரர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் PV மணி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருக்கல்யாண மண்டபம் வாழைமரம், மாவிலை தோரணம், தென்னம்பாளை மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையுடன் திருக்கல்யாண மண்டபத்திற்கு மணவரை ஊஞ்சலில் எழுந்தருளினார்.